Vidyasree Subramaniam, thought for the day. இது கதை வந்து விஜய் டிவி Neeyanana Gopinath சொன்ன கதை. அந்த கதையிலேருந்தே நான் எடுத்து பேசுகிறேன். அவர் சின்ன வயசுலேருந்தே தேங்காய் சட்னி தான் சாப்பிடுவாராம். எந்த இதுக்கானாலும் தேங்காய் சட்னி தான் தொட்டு சாப்பிடுவாராம். அவங்க அம்மா சின்ன வயசுலேருந்தே சொல்லுவாங்க, தம்பி உனக்கு பிடிச்ச சட்னி தேங்காய் சட்னி தான், உனக்கு பிடிச்ச சட்னி தேங்காய் சட்னி தான் அப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தாங்களாம். ஸோ இவர் வந்து தனக்கு வந்து தேங்காய் சட்னி தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு எங்கே போனாலும் எது கொடுத்தாலுமே அவர் தேங்காய் சட்னி மட்டுமே சாப்பிடுவார். இந்த கலர் சட்னிலாம் கொடுத்தா கூட எனக்கு அதெல்லாம் வேணாங்க, எனக்கு பிடிச்சது தேங்காய் சட்னி தான், எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க எனக்கு பிடிச்சது தேங்காய் சட்னி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கிட்டத்தட்ட 25 வருஷம் வரையிலுமே தேங்காய் சட்னி மட்டுமே சாப்பிட்டுட்டு இருப்பாராம். அவர் இன்னொரு இதில் என்ன சொல்றேன்னா, நான் தேங்காய் சட்னிக்கே தேங்காய் சட்னி தான் தொட்டு சாப்பிடுவேன், வேற எந்த சட்னியுமே தொட்டு சாப்பிட மாட்டேன், அந்த அளவுக்கு நான் வெறும் தேங்காய் சட்னி தான் சாப்பிடுவேன். அப்புறம் நான் வந்து அவர் வந்து 25 வயசுக்கு மேலே அவர் வந்து மீடியாக்கெல்லாம் வரும்போது நிறைய இடத்துக்கு போகும்போது நிறைய இடத்துல வந்து சில செஃப் எல்லாம் ரொம்ப ஆசையாக அவர் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்களாம். விதவிதமான சட்னி, விதவிதமான ஃபுட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணும்போது இவர் டேஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அவங்க ரொம்ப அன்பாக பண்ணியிருக்காங்க இல்லையா, அதனால இவர் டேஸ்ட் பண்ணும்போது அவருக்கு தெரிஞ்சுதான், ஓ தேங்காய் சட்னியோட மித்த சட்னிலாம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு விழிப்புணர்வு வந்து அவர் மித்த சட்னிலாம் ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. மித்த சட்னிலாம் ட்ரை பண்ண ஆரம்பிக்கும் போது தான் அவர் புரிஞ்சுது, சட்னி வகைகள்ல அவர் பிடிக்காத ஒரு சட்னி அப்படின்னா அது தேங்காய் சட்னி தானா. அவருக்கு ஏன் எனக்கு இவ்வளோ வருஷமா அம்மா எனக்கு சொல்லியிருக்காங்க எனக்கு தேங்காய் சட்னி தான் பிடிக்கும்னு சொன்னாங்க, இப்போ ஏன் எனக்கு திடீர்னு தேங்காய் சட்னி பிடிக்கல, எனக்கு ஏன் இப்பயும் மித்த சட்னிலாம் பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் அவங்க ஊருக்கு போயிட்டு அவங்க அம்மாட்ட கேட்டார், அம்மா நீங்க வந்து இவ்வளோ வருஷமா சொல்லியிருக்கீங்க எனக்கு தேங்காய் சட்னி தான் பிடிக்கும், தம்பி உனக்கு தேங்காய் சட்னி தான் பிடிக்கும், தம்பி உனக்கு தேங்காய் சட்னி தான் பிடிக்கும்னு நீங்க சொல்லிட்டே இருந்தீங்க, நானும் வந்து தேங்காய் சட்னி தான் சாப்பிட்டேன், ஆனால் இப்போ எனக்கு இப்போ வந்து தேங்காய் சட்னி தவிர மித்த எல்லா சட்னியும் புரியுது, ஏம்மா அப்படி சொன்னீங்க, எதனால அப்படின்னு அவர் கேட்கும்போது அவங்க அம்மா சொன்னாங்களாம், தம்பி இல்லப்பா உங்க அப்பாவுக்கு தேங்காய் சட்னி தான் பிடிக்கும், அதனால நீ ஒரு சட்னி கேட்ப, உங்க அண்ணன் ஒரு சட்னி கேட்பாப்புல, உங்க அப்பா ஒன்று கேட்பாங்க, எனக்கு 3 பேருக்கும் 3 விதமா செய்ய முடியாது, உங்க அப்பாவுக்கு தேங்காய் சட்னி பிடிக்கிறனால உனக்கும் தேங்காய் சட்னி தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உன்னை வளர்த்திட்டேன், உங்க அண்ணன்ட்ட சொன்னா அவன் கேட்க மாட்டேன்ட்டான், அவன் எப்படி ஹாஸ்டல் போயிட்டான், நீ தானே வீட்டில் இருந்த, அதனால உனக்கு வந்து தேங்காய் சட்னி தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு நான் வளர்த்திட்டேன் அப்படின்னோடனே இவர் வந்து ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிட்டாராம். அட பாவிகளா, இவ்வளோ நாள் வந்து என்னோட சுய புத்தியில எனக்கு பிடிச்ச சாப்பாடு நான் சாப்பிடாம யாரோ சொன்னதை வச்சே நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமே அவர் வந்து நிறைய கதை அதுக்கப்புறம் சொன்னாரு. என்ன அப்படின்னா, பல நாள் பல விஷயங்கள் பல பேரோட வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அது நமக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு நம்ம டிசைட் பண்றதுக்குள்ளேயே இன்னொருத்தவங்க வந்து அவங்களோட நினைப்பை நம்மளோட தலைக்குள்ள போட்டுடுறாங்க, அவங்களோட முடிவை நம்ம தலையில போட்டுறாங்க, அவங்களோட விருப்பத்தை நம்மளோட தலையில போட்டுறாங்க, அவங்களோட வாட் எவர் எதா இருந்தாலும் நம்ம தலைக்குள்ள அதுதான் விஷயம் அப்படின்னு போட்டோன்னே நம்ம அதுதான் வாழ்க்கைன்னு வாழ்ந்துட்டு இருக்கோம். நிறைய பேர் நிறைய விஷயங்கள் நம்மளை சுற்றி சொல்லிகிட்டே இருக்காங்க. அதை தான் நம்ம வாழ்க்கை நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆக்சுவலி அப்படி கிடைக்காது. நம்மளோட செல்ஃப் அப்படிங்கிறது வேற. நம்மளோட செல்ஃப் நம்மளே ரியலைஸ் பண்ணணும் அப்படின்னா மற்றவங்க சொல்கிற விஷயங்கள் நம்ம தலைக்குள்ளே ஏற்றிக்க கூடாது. சின்ன வயசுல தெரியாமல் சொன்ன விஷயமா கூட நம்ம பெருசாகி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வேற மாதிரி யோசனை பண்ண ஆரம்பிக்கணும். பல விஷயங்கள் நம்ம ஏன் நம்ம கரெக்டாக வர மாட்டேங்குது, கரெக்டாக அலைன்மெண்ட் ஆக மாட்டேங்குது, கரெக்டாக கனெக்ட் ஆக மாட்டேங்குதுன்னு காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அது உங்களோட செல்ஃபான முடிவுகளோ சிந்தனையோ கிடையாது. அது மற்றவங்க உங்களுக்கு துணிக்கப்பட்ட விஷயங்கள் ஆர் அவங்க வந்து உங்களுக்கு வந்து புகுத்தின விஷயங்களாக தான் இருக்கும். இந்த விழிப்புணர்வு உங்களுக்கு இருக்க இருக்க உங்களை நீங்களே ரசிக்க ஆரம்பிப்பீங்க. உங்களோட முடிவுகள் நீங்கள் கரெக்டாக எடுக்க ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கான திறமைகள் வெளியே வரும். நீங்கள் இதுக்கு லாய்க்கு அது லாய்க்குன்னு சொல்லி மற்றவங்க சொல்கிறதோட நீங்களே உங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த எக்ஸ்ப்ளோரேஷனை மற்றவங்களோட தாட்ஸோட நீங்கள் அலைன் ஆகி உங்களை வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களை நீங்களே எக்ஸ்ப்ளோர் பண்ணி உங்களோட திறமை என்ன, உங்களோட lot of things உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த நாள் மட்டும் இல்லை, எந்த நாளுமே உங்களுக்கு வாழ்க்கையில் இனிய நாளாக இருக்கும். ஓகே, என்னோட வாழ்த்துக்கள் உங்களுக்கு. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள். Okay, thank you.